Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்முடைய மனதிலே செழிப்பை குறித்து தெளிவான எண்ணங்களை ஸ்தாபித்து வைக்க வேண்டும். மனதிலே தெளிவான எண்ணங்கள், சிந்தனைகள், தெளிவான காரியங்கள், மனம் தெளிவடைந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வேண்டும். ஒரு சரியான கண்ணோட்டம் செழிப்பை குறித்து நமக்கு இருக்க வேண்டும். அந்த கண்ணோட்டத்தினால் நம்முடைய மனது நிறைந்திருக்க வேண்டும். தவறான கண்ணோட்டம் நமக்கு ஆபத்து. வேத வசனம் பல இடங்களில் அதை குறித்து போதிக்கிறது. நாம் முக்கியமான ஒரு வசனத்தை எடுப்போம். இன்றைக்கு அநேக சந்தேகங்களை எல்லாம் இன்றைக்கு தீர்க்க போகிறோம். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாக இராமலும், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும், நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும், நன்மை செய்யவும், நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும், தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதாரண குணமுள்ளவர்களாய் இருக்கவும், நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்துக்கு தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் திட்டவட்டமா போதிக்கிறார் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. சரியான கண்ணோட்டம், சரியான சிந்தை, அதை குறித்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட வேண்டும். அது உறுதியாய் நமக்குள்ளே ஸ்தாபிக்கப்பட வேண்டும். இப்போ இதன் வெளிச்சத்திலே ஒரு காரியத்தை நான் இன்றைக்கு விளக்கப் போகிறேன். 6ஆம் வசனத்துக்கு போவோம். இதன் வெளிச்சத்துல தான் அதை பார்க்கணும். பாருங்க, வேத வசனத்தை ஏதோ ஒரு வசனத்தை எங்கேயோ கிடக்கிற ஒண்ணு அப்படியே பொறுக்கி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு, குலுக்கல்ல பொறுக்கின மாதிரி சிலர் வசனத்தை பொறுக்கிறது, அப்படியே எடுத்துட்டு அந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு விளையாடுறது, அந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு பெரிய இவர்கள் ஏதோ உபதேசத்தை கண்டுபிடிச்சிட்ட மாதிரி பண்ணுங்கிறது. பாருங்க, வேத வசனங்களை எப்போதும் ஒன்றோடொன்று சம்பந்தப்படுத்தி ஒப்பிட்டு பார்த்து நிதானிக்க வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன, எதுக்காக இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நிதானிக்க வேண்டும். ஆகவே 6ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். இப்போ இதெல்லாம் விளங்கும் பாருங்க. இதெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் இங்கே இருக்குது. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நிறைய பேர் அதான் சொல்றாங்க. என்னையா இவரு நான் செழிப்பா இருக்க வேண்டும் என்று பிரசங்கம் பண்றாரு, வேதவசனம் சொல்லுது போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்னு சொல்லி இருக்குது. என்ன பக்தியா இருக்கணும், நம்ம போதும்னு இருக்கணும், அதுதான் மிகுந்த ஆதாயம். செழிப்பெல்லாம் வேண்டியதில்லை, செழிப்பெல்லாம் நமக்கு அவசியம் இல்லையாக்கும். பரிசுத்தமா இருந்தா போதும், பரலோகம் போனா போதும், தேவ பக்தி இருந்தா போதும், போதும் என்கிற மனது இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி இப்படியாக இந்த ஒரு வசனத்தை எடுத்து வைத்துக் கொண்டு பேசுகிறார்கள். பவுல் அப்போஸ்தலன் எதுக்கு இதெல்லாம் சொல்லுகிறார் என்பதை நன்றாய் கவனிக்க வேணும். இந்த போதனைகளே, இந்த அதிகாரத்தில் வர்ற போதனைகளே என்ன அர்த்தத்தில் சொல்லப்படுவதுன்னு கவனிக்கணும்னா முன்ன பின்ன கொஞ்சம் வாசிக்கணும். அடுத்த வசனத்தை வாசிப்போம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு நழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்ல கவனிங்க, எதை பற்றி பேசுறாரு? நல்ல விசுவாசி, கர்த்தரை நேசிக்கிற விசுவாசி, கர்த்தர் பேர்லயே பிரியமா இருக்கிற விசுவாசி, கர்த்தரை முதலாவது வைக்கிற விசுவாசி, அவனை பார்த்து இப்படி சொல்றாரா? கிடையாது. அங்கே சிலர் தவறான எண்ணங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தவறான ஒரு பெர்ஸ்பெக்டிவ், தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை அறிந்து கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்கள் வாழ்க்கையில் வந்திருக்குது. ஆனா இப்ப ஏதோ தாறுமாறா நடந்து கொண்டிருக்கிறது. பணம் அவர்களுக்கு வந்தது, பணம் வந்தா தப்பு இல்லை, இவர்களுக்கு பணம் மேல ஆசை வந்துருச்சு, அதுதான் தப்பு. அதை பற்றி தான் போதித்துக் கொண்டிருக்கிறார். என்ன கான்டெக்ஸ்ட்ல என்ன சொல்றார் என்பதை கவனிக்கணும். பண ஆசை பிடித்தவர்களை சொல்லுகிறார், பணத்தின் மேல நம்பிக்கையை வைத்தவர்களை குறித்து போதிக்கிறார். இங்க பணத்தின் மேல மனதை விற்று போட்டவர்களுக்கு அப்படிப்பட்ட விசுவாசிகளை குறித்து இங்க பேசுகிறார். ஒரு நல்ல கிறிஸ்தவ விசுவாசி கர்த்தரேன்னு கிடக்கிறவனை பற்றி பேசல, கர்த்தர் பேர்லயே உள்ளத்தை வைத்து கர்த்தரையே பின்பற்றுவேன், கர்த்தருக்காக ஜீவிப்பேன்ற விசுவாசியை பற்றி பேசலைங்க. வசனத்தை சரியா எடுத்துக்கொள்ளுங்கள். பண ஆசை பிடித்த விசுவாசிகளை குறித்து பேசுகிறார். பண ஆசை மனுஷனை எப்படி, விசுவாசி எப்படி கெடுக்கிறது என்பதை குறித்து பேசுகிறார். பண ஆசை கெடுக்குமா? கண்டிப்பா கெடுக்கும். விசுவாசிகளுக்குள்ள பண ஆசை வரலாமா? வரக்கூடாது. பணம் வரலாமா? பணம் வரலாம். பண ஆசை வரலாமா? பண ஆசை வரக்கூடாது. அதை பற்றி தான் போதனை. அதை பற்றி போதிக்கும் போது தான் சொல்றாரு, அப்பா உனக்கு விளங்கல, பணத்தை நீ தெய்வமா நினைக்கிற, பணத்தை எப்படியாவது சுரண்டி பிடுங்கி எங்கேயாவது கொள்ளடிச்சு எப்படியாவது சேர்த்து எப்படியாவது மூட்டை கட்டி எப்படியாவது அதில் உட்கார்ந்து எப்படியாவது என்னமாவது பண்ணிடணும்னு யோசிக்கிற, எப்படியாவது பணத்தை திரட்டும், எப்படி வந்தா என்ன, என்ன பண்ண என்னன்னு சொல்லி இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறிய, மனசெல்லாம் பணத்து மேல வித்து பணத்துக்காக அலையோ அலன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறியே, இது கிறிஸ்தவ போதனை கிடையாதுங்கிறார். பணத்தை பற்றி உனக்கு விளங்கலைங்கிறாரு. பணத்தை பற்றி உனக்கு விளங்கலை, ஏனென்றால் நீ வரும்போது ஒன்னுத்தையும் கொண்டு வரல, போகும்போது எதையும் கொண்டு போக போறதில்லை, கொண்டு போக போறவன மாதிரி போட்டு அங்கேயும் இங்கேயும் சுரண்டி கொள்ளை அடிச்சு சண்டை போட்டு இதுக்குன்னு படாத பாடுபட்டு பிடுங்கி ஏமாத்தி எல்லாம் பண்ணி எப்படியாவது சம்பாதிக்கணும்னு பாக்குறியே, இது சரியில்லை என்கிறார். அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு தான் போதிக்கிறார். போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். நல்லா யோசித்து பாருங்க. பவுலப்போஸ்தலன் எல்லாருமே இனிமே எனக்கு எந்த காசு வேணாங்க, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு இருக்கிறது போதும் அப்படின்னு தான் போதிக்கிறாரா? அவருடைய மற்ற போதனைகள்லாம் வாசித்து பாருங்க. 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்தில் 9ஆம் அதிகாரத்திலாம் போதித்தேன் இல்லையா? சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுக்கிறான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுக்கிறான்ற போதனையெல்லாம் வாசித்து பாருங்க. ஜனங்களை ஏராளமா தாராளமா கொடுக்க சொல்றாரு, அதிகமா கொடுக்க சொல்றாரு, அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். ஏனென்றால் அப்படி கொடுக்கும்போது அவருடைய வாழ்க்கையில அதிகமா ஆசீர்வாதம் வரும். பெருக விதைக்கும் போது பெருக அறுக்கிறான். அப்ப பெருக அறுக்கிறத பற்றி பேசுறார், பணத்தை பற்றி தான் பேசுறார் அங்க 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்திலாம், 8ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரத்திலாம். அப்படி பேசுகிறவர் இங்கே எப்படி பேசுகிறார் என்றால், இங்கே வேற ஒரு கான்டெக்ஸ்ட்ல பேசி கொண்டிருக்கிறார். பண ஆசை பிடித்தவர்களை டீல் பண்ணி கொண்டிருக்கிறார். பண ஆசை பிடித்தவர்களை நான் இன்றைக்கு டீல் பண்ணாலும் அப்படிதான் சொல்லுவேன். ஏன் என் பணத்தின் பின்னால் அலையிற, ஏன் அப்படி ஓட ஓடுன்னு ஓடுற, ஏன் அப்படி அலைஞ்சு அலைஞ்சு சுரண்டி பிடுங்கி ஏமாத்தி ஏன் அப்படி சம்பாதிக்கணும்னு பாக்குற? தேவையில்லை, அப்படி சம்பாதிக்க வேண்டியதில்லை, அப்படி செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா நீ ஒண்ணுத்தி எடுத்துட்டு போறதில்லை. என்னத்தை கொண்டு வந்தோம் என்னத்தை எடுத்துட்டு போவோம் என்பது 100க்கு 100 உண்மைதான், கரெக்ட். என்னத்தை கொண்டு வந்தோம் ஒண்ணுத்தி கொண்டு வரவே இல்லை. என்னத்தை எடுத்துட்டு போறோம், என்னத்தை ஒண்ணுத்தி எடுத்துட்டு போறதே கிடையாது. இன்றைக்கு நமக்கு இருக்கிறதெல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால நமக்கு வந்த ஒரு காரியம். அவனை பார்த்து தான் சொல்றாரு, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். போதும் என்கிற மனதுன்னை கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அலையாத, சுரண்டாத, பிடுங்காத, ஏமாத்தாத, போய் சுருட்டாத, இதெல்லாம் பண்ணாத, ஒரு சரியான ஒரு மனப்பான்மை உடையவனாய் இரு என்று சொல்லி போதிக்கிறார். ஏன் என்று சொன்னால் பண ஆசை பிடித்தவர்கள், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. அதை என்ன பண்றார்களாம் சிலர் இச்சித்து, இச்சித்து என்று சொன்னால் மனதை விற்று போடுகிறார். இச்சைன்னா தவறான ஒரு ஆசை, பணத்தின் மேல ஒரு தவறான ஆசை. இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி, அப்படிப்பட்ட ஆளுகள் தான் சொல்லிட்டு இருக்கார். நம்ம விசுவாசத்தை விட்டு வழுவுறதை பற்றி பேசல, இன்னும் எப்படி கர்த்தரை விசுவாசிக்கிறது என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்படி நம்முடைய கண்களை கர்த்தருக்கு நேராக திருப்புவது, நம்முடைய பரலோக பிதா எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு நல்லவர், அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், அவர் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்று நம்முடைய போதனை எல்லாம் எப்படி சொல்றது, எப்படி பிடுங்கிறது, எப்படி மூட்டை கட்டுறதுன்றது பற்றி அல்ல. நம்முடைய போதனை எல்லாம் பரலோக பிதாவை அறிந்து கொள்ளுங்கள், அவருடைய புத்தியை உங்களுடைய புத்தி ஆக்கிக் கொள்ளுங்கள், அவருடைய யோசனைகள் உங்களுடைய யோசனையா இருக்கட்டும், அவருடைய எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்களா இருக்கட்டும், அவருடைய நோக்கங்கள் உங்களுடைய நோக்கங்களா இருக்கட்டும். அதைத்தான் போதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா இவர் யாருக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு? விசுவாசத்தை விட்டு வழுவி போனவர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறார். அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். ப்ராவர்ப்ஸ்ல சொல்லி இருக்கு இல்லையா, நீதிமொழிகள்ல 10:22, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனோடு வேதனையை கூட்டார். ஆனா இவர்களுக்கு என்ன வந்துருச்சு? பணம் இருக்குது, ஆனா பணம் ஆசை இருக்கிறதுனால வேதனையும் கூடவே வந்துருச்சு. பாருங்க, நாம் பேசுகிற செழிப்பு வேற, அது வேதனை இல்லாத செழிப்பு, இது தெய்வீக ஆசீர்வாதமாய் வருகிற செழிப்பு. இவர்களுக்கு பணம் வந்துட்டதுனால இப்ப வேதனையும் வந்துருச்சு, பணம் ஆசை வந்துட்டதுனால வேதனையும் வந்துருச்சு, பணம் வந்துட்டதுனால வேதனை வராது. சிலர் கிறிஸ்தவங்க சொல்றாங்க, ஆமையா பணம் வந்தா வேதனையும் கூடயே வரும். கிடையாது, பணம் ஆசை வந்தா வேதனை வரும். பண ஆசை, இச்சை, அந்த அழிந்து போகிற அந்த பொருளின் மேல நம்பிக்கையை வைக்கிறது, இதெல்லாம் வந்தா வேதனைகள் வாழ்க்கையில வரும். பாருங்க, அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் சொன்னா தங்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். பண ஆசை ஒவ்வொரு நாளும் அவர்களை தின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அப்படியே கன்சியூம் பண்ணுகிறது பண ஆசை. பண ஆசையினால் அப்படியே பட்சிக்கப்படுகிறார்கள் அவர்கள். இப்படிப்பட்ட மனுஷர்களை பார்த்திருக்கீங்களா உலகத்துல? சில நேரத்தில் கிறிஸ்தவர்களை கூட பார்க்கலாம் அந்த மாதிரி. ஏனென்றால் ஒரு சரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிடையாது, சரியான கண்ணோட்டம் கிடையாது பணத்தை குறித்து. அதை பற்றி தான் எழுதுகிறார். அப்ப சொல்றாரு, நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியும் தேவபக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. என்னத்தை நாடு? ஆவிக்குரிய ஜீவியத்தை நாடு. தேவன் பேர்ல உன்னுடைய கண்களை வை, இந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் பேர்ல வைக்காத, கர்த்தருடைய பேர்ல வை என்று போதிக்கிறார்.